Welcome to channel7 tamil. நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் கோவிலூர் அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்க கொற்றவாளீஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கொற்றவாளீஸ்வரர் திருக்கோயில் 1500 ஆண்டுகள் பழமையான கோயில். இதை கட்டினது வந்து வீரசேகர பாண்டியன் அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட ஒரு கோயில். இந்த கோயில் சிவகங்கை சமஸ்தானத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு கோயில். இந்த கோயிலோட தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரசேகர பாண்டியன் அப்படின்றவர் வந்து காளையார் கோயிலை ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த காளீசரோட அருளால் அவருக்கு ஒரு வாள் கிடைக்குது. அந்த வாளுக்கு வந்து கொற்றை வாள் அப்படின்ற பெயர். அந்த வாளால் தன்னோட பகைவர்கள் எல்லாத்தையுமே ஜெயிச்சுட்டு வராரு. அவர் வந்து இந்த பகுதிக்கு வராரு. இந்த பகுதிக்கு வந்து வேட்டையாட வரும்போது ஒரு மாய மான் ஒன்று வருது. அந்த மாயமானை துரத்திக்கிட்டு போகும்போது அவரோட வாள் மறைஞ்சு போயிடுது. என்னடா அது கொற்றை வாளை காணாமே அப்படின்னு தேடிக்கிட்டே என்ன பண்ணுறாரு, அலைகிறாரு. காடு ஃபுல்லாக அலைகிறாரு. அந்த இடத்துல ஒரு அந்தணனையும் ஒரு புலியையும் நேருக்கு நேர் பார்க்குறாரு. அந்த புலி வந்து அந்த அந்தணனை வந்து தாக்க வருது. உடனே தன்னோட உயிரையும் பொருட்படுத்தாமல் அந்த அந்தணரை போய் காப்பாத்துறாரு மன்னர். அப்படி காப்பாற்றி பார்த்தா அந்தணரும் மறைஞ்சிறாரு, புலியும் மறைஞ்சிருது. என்னடா அது ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இங்கிட்டு வரும்போது ஒரு வன்னி மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் இவர் தொலைச்சார்ல அந்த கொற்றை வாள் இருக்குது. உடனே அந்த கொற்றை வாளை எடுத்துட்டு, ஓ இது எல்லாமே சிவனோட திருவிளையாடல் அப்படின்றத புரிஞ்சுக்கிறாரு மன்னர். உடனே இதே இடத்துல அந்த சிவலிங்கத்தை மூலவராக வச்சு கோயிலும் கட்டுறாரு. அந்த கோயிலுக்கு கொற்றவாளீஸ்வரர் அப்படின்ற பேரும் வந்திருக்கு. வாங்க வாங்க. கொற்றை வாளை கண்டுபிடித்ததுனால இந்த கோயிலுக்கு கொற்றவாளீஸ்வரர் அப்படின்ற பேரும் வந்திருக்கு. இங்கே கொற்றவாளீஸ்வரர் தான் மூலவர் அப்படின்னாலும் அவருக்கு வந்து துணை தெய்வமாக அம்பாள் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு பேர் nellai அம்பாள். அந்த அம்பாளுக்கும் ஒரு தல வரலாறு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகுப்தன் சுதன்மை அப்படின்ற தம்பதியினருக்கு அரதனவல்லி அப்படின்ற ஒரு மகள் இருக்காங்க. தன்னோட வயல் வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. அதை காவல் காக்கிறதுக்காக அரதனவல்லியை வந்து சுதன்மை என்ன பண்ணுறாங்க, போய் பார்த்துக்கோ அப்படின்னு அனுப்புகிறாங்க. அரதனவல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மலர் சோலைக்கு போய் விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. காவலுக்கு போகலை. அப்போ இங்கே இருக்க அம்பாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த அரதனவல்லி வடிவத்திலே போய் வயலை வந்து காவல் காக்குறாங்க. சுதன்மையும் தன்னோட மகளுக்கு வந்து தயிர் சோறு கட்டிக்கிட்டு போகிறாங்க. போய் தன்னோட மகளுக்கு ஊட்டி விட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் அரதனவல்லி வந்து விளையாடி முடிச்சுட்டு, அம்மா எனக்கு பசிக்குது சோறு கொண்டு வா அப்படின்னு சொன்னோடனே நடந்ததை விசாரிக்க, இந்த பொண்ணு வந்து காவலுக்கே போகலை, விளையாட போயிருச்சு. அப்போ காவலுக்கு இருந்தது யார் அப்படின்னு யோசிக்க, அம்பாள் தான் வந்து நம்மளுக்கு காவலுக்கு வந்திருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு சுதன்மையும் அம்பாளை வந்து மனமுருகி வேண்டுறாங்க. அப்படி காவலுக்கு இந்த நெல்லை காவல் காத்து வந்ததுனால இங்கே இருக்க அம்பாளுக்கு வந்து nellai அம்மாள் அப்படின்ற பேரும் இருக்குது. இப்படி இந்த இரு தெய்வங்களுக்கும், அம்பாளுக்கும் சரி இங்கே இருக்க ஈஸ்வரருக்கும் ஒரு தனித்தனி கதைகளே இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து நேர்த்தி கடனாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த இங்கே இருக்க அம்பாளுக்கும் சிவனுக்கும் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு புது வஸ்திர துணியை அணிவிச்சு வேண்டிக்கிறாங்க. எந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் வேண்டிக்கிறாங்கன்னா, வேலை, அப்புறம் வந்து பெண் குழந்தைகள் எங்கிட்டாவது வெளியூருக்கு வேலைக்கு போனால் அவங்களுக்கு காவலாக இருக்கிறதுக்கு இங்கே இருக்க அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா இங்கே இருக்க அம்பாள் வந்து அவங்களுக்கு வந்து வெளியூருக்கு போகிறவங்களுக்கு காவலாக இருப்பாங்க அப்படின்றது இந்த பகுதி மக்களோட ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பழமையான கோயில், 1000 வருடம் பழமையான கோயில்களில் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க கோயில்களில் இது ஒரு முக்கியமான கோயில். இந்த கோயிலில் வந்து நிறைய, இந்த கோயிலை நீங்கள் நிறைய படங்கள்லையும் பார்த்துருக்கலாம், நிறைய திரைப்படங்கள் எடுத்திருப்பாங்க. அதாவது தளபதி படம், புரட்சி தளபதி படம், புரட்சி தமிழர் அப்படின்னு இங்கே வந்து சினிமா ஷூட்டிங் எடுக்காத ஆட்களே கிடையாது. எல்லாம் நிறைய படங்களும் எடுத்திருக்காங்க. ரொம்ப ஒரு முக்கியமான கோயில், காரைக்குடியில் ரொம்ப ஒரு முக்கியமான கோயில். கண்டிப்பாக இந்த காரைக்குடி பக்கம்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான் இந்த கோயிலூர் வந்து இங்கே இருக்க கோயிலை வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்ப ஒரு அழகாக அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இங்கே இருக்க இந்த குளம் இருக்குல்ல, இதுக்கு பேர் மது புஷ்கரணி அப்படின்றாங்க. இதுக்கு இன்னொரு கதை இருக்குது. என்னென்னா, மதுப்பிரியர் அப்படின்ற ஒரு முனிவருக்கு வந்து காட்சி அளித்ததுனால இங்கே இருக்க சிவபெருமான் வந்து காட்சி அளித்த ஒரு வரலாறும் இருக்குது. அதனால இந்த புஷ்கரணிக்கு, இந்த தெப்பக்குளத்துக்கு வந்து மது புஷ்கரணி அப்படின்ற பேரும் இருக்குது. இந்த தெப்பக்குளம் வந்து வெயில் காலத்துலேயும் சரி மழை காலத்துலேயும் சரி தண்ணி வற்றவே வற்றாது. பாருங்க, இப்போ வந்து நம்ம நிற்கிறது கோடை காலம், ஏப்ரல் மாதம், ஏப்ரல் 30ஆம் தேதி நிற்கிறோம். இப்போவுமே தண்ணி குறையாமல் இருக்குது. இந்த தெப்ப குளத்தில் என்றைக்குமே தண்ணி வற்றவே வற்றாது அப்படின்றாங்க. அப்படி ஒரு வத்தாத நீராக இருக்குது. நடுவில் ஒரு அழகான மண்டபம், கோயில் அமைப்பே வந்து ஒரு அழகான அமைப்பாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த காரைக்குடி பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் பார்க்க வேண்டிய கோயில்களில் இந்த கொற்றவாளீஸ்வரர் கோயிலும் முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக வந்து இங்கே வந்து கும்பிட்டுட்டு போங்க. கொற்றவாளீஸ்வரரோட அருளும் நெல்லையம்மாள் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.